வணக்கம், நான் Krishnaraaj. சீரியல் கில்லர், சைக்கோ கொலைகாரன், இது மாதிரிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம். ஹாலிவுட் படங்கள், தமிழ்ல ராட்சசன் உட்பட பல படங்கள் இந்த மாதிரியான சைக்கோ கில்லர்ஸ், கிரைம் இன்வெஸ்டிகேஷன் படங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது எல்லாமே சின்ன வயசுல ஏற்பட்ட ஒரு பாதிப்பு, ஒரு சைக்கலாஜிக்கல் அஃபெக்ட். அது அவங்க பெரியவங்களாகும் போது ஒரு கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் விடுது, இல்ல ஒரு ஒரு சமுதாயத்துல ஒரு தாக்குதலை நடத்தக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் விடுது இப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஆனா சின்ன வயசுலயே, அதாவது உலகத்திலேயே இந்த பிக்சர்ல நீங்க இந்த பேக்ரவுண்ட்ல பாக்குறீங்க இல்லையா, இந்த பையன் ஜஸ்ட் எட்டு வயசா இருக்கும்போது மூணு பேரை கொலை பண்ணியிருக்கான். இவன் வந்து வேர்ல்ட்ஸ் யங்கஸ்ட் சீரியல் கில்லர் அப்படின்னு சொன்னா கூட இது கேட்கவே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு இந்த காலகட்டங்களுக்குள்ள மூணு குழந்தைகளை இவன் கொன்றிருக்கான். இவன் வந்து இப்போ தற்போது இவன் என்ன பண்றான், எங்க இருக்கான், இதை பத்தின விஷயங்களை நான் கடைசியில சொல்றேன். ஸோ இவனுக்கு எட்டு வயசா இருக்கும்போது ஒரு பன்னெண்டு மாசத்துக்குள்ள, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ள இவன் மூணு குழந்தைகளை கொன்றிருக்கான். இவனுடைய பேரு world's youngest serial killer Amarjeet Sada, இந்தியாவுடைய பீகார். இந்த பிக்சரை நீங்க பார்த்தாலே தெரியும் இவனுடைய அந்த கொடூரமான ஒரு ஒரு முகம் எப்படி இருக்கு. ஒரு குழந்தை வடிவத்தில் ஒரு ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு, குழந்தை வடிவத்தில் கொலைகாரன்னு. உண்மையிலேயே இப்படி ஒரு நபர் இருக்கிறத பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். ரொம்ப படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இது ஒரு சயின்டிபிக் வீடியோலாம் கிடையாது. ஆனா ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு குழந்தை கூட, ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு லிங்குவிஸ்டிக் எபிலிட்டிஸ், பேச்சு திறமை, நாலு பேர்கிட்ட எப்படி பழகணும், ஸ்கூல்ல நாலு பேர் கூட எப்படி மிங்கிள் ஆகணும், எப்படி மரியாதையா பேசணும், இது எல்லாமே அப்பா அம்மா தான் சொல்லி கொடுக்குறோம். ஆனா இந்த அப்பா அம்மாவுடைய சரியான வளர்ப்பு கிடைக்காத குழந்தைங்க, இல்ல அப்பா அம்மாவால கைவிடப்பட்ட குழந்தைங்க, அப்பா அம்மாவே சரியில்லாத குழந்தைங்க, இவங்க எல்லாருமே ஒண்ணு விக்டிம்ஸ் ஆயிருவாங்க, அதாவது மத்தவங்களால பாதிப்புக்குள்ளாவாங்க, பிசிக்கலாவும் சரி மனசளவுல மென்டலாவும் சரி. ஆனா இந்த குழந்தை ஒரு கொலைகாரனா ஆயிருக்கு. இப்போ சில பேர் வந்து சூழல்னால சூழல் கைதிகளா ஆயிடுவாங்க. அதாவது ஒரு தற்காப்புக்காக ஒரு சின்ன வயசுல இந்த சிறார் ஜெயிலுக்கெல்லாம் போவாங்க, ஜொனைல் ஜெயில், ஜொனைல் நீதிமன்றங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சின்ன ஜெயில்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. இது வேற. ஆனா ஒரு பிளான் பண்ணி ஒரு கொலை பண்றத ஒரு கில்லிங் ஸ்ப்ரீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கொலை பண்றதை நிறுத்த முடியாத அளவுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் அஃபெக்ட்னால ஒரு சின்ன குழந்தை மூணு பேரை கொலை பண்ணியிருக்கான். அந்த மூணு பேர்ல ஒண்ணு அவனுடைய சிஸ்டர், அவனுடைய தங்கச்சி, தன்னுடைய சொந்த தங்கச்சியவே அவன் கொலை பண்ணியிருக்கான். இந்த குழந்தை, இந்த பையன் வந்து நைன்டீன் நைன்டி எயிட்ல பீகார்னுடைய பெகுசராய் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல பிறக்கிறான். மிகப்பெரிய சிட்டிலாம் இது கிடையாது, ரொம்ப சின்ன ஒரு கிராமம்னு நம்ம சொல்லலாம். விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு டவுன் தான் இது. இவருடைய இந்த குழந்தையினுடைய இந்த பையனுடைய அப்பா, அமர்ஜித்தினுடைய அப்பா வந்து ஒரு சாதாரண கூலி தொழிலாளி தான். ரொம்பவே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். ஸ்கூலுக்கெல்லாம் ரெகுலரா போகாத ஒரு பையன் இவன்.
இந்த காரணங்களால ஆஹ் இவன் வந்து அவனுடைய ஒரு ஆறு வரு இவன் இவனுக்கு எட்டு வயசு இருக்கும்போது இவனுடைய ஆறு வயசு கசின் ஒருத்தன் இருக்கான். அப்புறம் எட்டு மாச சின்ன குழந்தை தங்கச்சி இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் இவன் அடிச்சே கொல்றான். அப்புறம் ஒரு ஆறு மாச குழந்தை, இப்போ இந்த முதல்ல சொன்ன ரெண்டு பேர் இல்லாம ஒரு ஆறு மாச குழந்தைய இவன் கொன்னு இருக்கான். என்ன காரணம், எதுக்காக நீ இப்படி பண்ண, எதுக்காக இது செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது போலீஸ் ரிப்போர்ட்ஸ்லயும் சரி மீடியாலையும் சரி இது வந்து அவங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயம். அந்த முதல் அந்த கசினை கொன்னது, இந்த தங்கச்சியை கொன்னது வந்து பிரைவேட் ஃபேமிலி மேட்டர்ஸ்ங்கிறதுனால அதை வந்து பிரைவசி அப்படின்னு சொல்லி மறைக்கிறாங்க. ஆனா அடிப்படையில பாத்தீங்கன்னா இவன் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு, இப்போ குழந்தைங்க பொதுவா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படுவாங்க. இப்போ ஒரு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்கலனாலோ, இல்ல ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா ஒரு அண்ணன் அவனுக்கு வாங்கி கொடுக்கும்போது தம்பி கோச்சுப்பான், தம்பி வாங்கி கொடுக்கும்போது அண்ணன் கோச்சுப்பான், இல்ல எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு, இந்த மாதிரி ஒரு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய எபிலிட்டியை குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா சொல்லித்தரும். ஆனா இந்த பையனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு ப்ராப்பரான ஒரு கேரோ, இன்னும் சரியா பிசிக்கலா சொல்ல போகணும்னா அவனுக்கு தூக்கமே இல்லை. அந்த பிக்சரை பார்த்தாலே நீங்க பார்க்கலாம், ப்ராப்பரா தூங்காத ஒரு ஒரு காரணத்தினால நிறைய நைட் மேர்ஸ், நிறைய கற்பனைகள், அதீத கற்பனைகள். கொலை பண்ண ஆரம்பிச்சு அவன் கிட்ட கேட்டப்போ அவன் சொல்றது, கொலை பண்ண ஆரம்பிச்சது எனக்கு ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு, அது அதை நான் செய்யும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை அவன் போலீஸ் கிட்ட, போலீஸ் அத்தாரிட்டிஸ் கூட சொல்றான். ஸோ இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமான்னு கேட்டா சைக்கோபேத்ஸ் அப்படிங்கிறவனுடைய பினாமினல்ல இது ரொம்ப காமன் தான். ஆனா இவன் ஒரு எட்டு வயசு பையன், ஒரு எட்டு வயசு பையன் நைன்டீன் நைன்டி எயிட்ல பிறந்த ஒருத்தர் ரெண்டாயிரத்தி ஆறுலயே மூணு பேரை கொலை பண்ற அளவுக்கு அவன் வளர்ந்திருக்கான் போது கண்டிப்பா அது அந்த குழந்தையோட தப்பா மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. அது அவன் வளர்ந்த சூழல், அவனுடைய அந்த அடிச்சே கொண்டு இருக்கான். அதையும் அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த சின்ன அந்த ஆறு மாசம் எட்டு மாச குழந்தைகளையும் அப்புறம் அந்த கசின் ஒருத்தனையும் அடிச்சே இவன் கொண்டு இருக்கான். ஸோ இப்போ அந்த அளவுக்கு அவன் என்ன சொல்றான்னா, என்னை விட வயசுல சின்னவங்களை நான் அடிக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, அடிச்சா அவங்க செத்துருவாங்கன்னு எனக்கு முதல்ல தெரியாது. முதல் இரண்டு கொலைகள் வந்து அவன் வந்து அடிச்சிருக்கான், செத்துட்டாங்க. ஆனா அடுத்த கொலை, மூன்றாவது கொலை வந்து அவன் தெரிஞ்சேதான் பண்ணியிருக்கான். ஸோ இந்த மூணாவது கொலையை வந்து இவன் இவன் இந்த இந்த கிராமத்தை சார்ந்த ஒரு பிரைமரி ஸ்கூல்ல தூங்குறத ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. ஸ்கூல்ல ப்ராப்பரா ஸ்கூல் இயங்கக்கூடிய ஒரு கட்டிடமா அது இல்லை. கிராமங்கள்ல சில இடங்கள் நம்ம பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், பயன்பாட்டுல இல்லாத பில்டிங்ல தூங்குவாங்க. அந்த மாதிரி அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் இவன் அடிச்சு கல்லாலே அடிச்சு கொன்னு அதை புதைச்சிருக்கான். இதை நான் சொல்லும் போதே ரொம்ப ரொம்ப நெருடலா தான் இருக்கு, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இந்த வீடியோ யாராவது குழந்தைங்க பாத்தீங்கன்னா கூட இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது, இது ஒரு மிகப்பெரிய தப்பு, இந்த மாதிரி ஒரு எண்ணமே நமக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் உங்களுக்கு தோணணும். ஸோ அதுக்காக தான் நான் இதை சொல்றேன். இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரொம்ப ஃபேமஸான ஒரு news media. So Times of இந்தியாவுடைய ஆன்லைன் போர்ட்டல்லையும் இது இருக்கு. இவன் ஒரு சாடிஸ்ட், அடுத்தவங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தியும் அடுத்தவங்களுக்கு வலியை ஏற்படுத்தியும் அடுத்தவங்களுடைய உயிரை பறிச்சும் இவன் ஒரு சாடிஸ்டிக் அப்ரோச்சோட இந்த பையன் இருந்திருக்கான்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல இவன் ரிலீஸ் ஆயிட்டான். ரெண்டாயிரத்தி ஆறுல இவன் கொலை பண்ணா பத்து வருஷம் ஜெயில இருந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இவன் ரிலீஸ் ஆயிட்டான். வேற ஒரு பேர்ல இப்ப வேற ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கான். அதை பத்தின தகவல்கள் மறைக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு இருக்கும்னு சொல்லலாம். இன்னைக்கு அவனுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப டார்க்கா தான் இருக்கும், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. என்னதான் அவனை வந்து புது மனுஷனா ஜெயில் மாத்திருந்தா கூட அவனால பறிப்போன உயிர்கள் திரும்ப வரப்போறதில்ல. இதுல என்ன புது விஷயம் இருக்கு, நீங்க ஏன் நம்ம சேனல் இதை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சை சீரியல் கில்லர்ஸ், சைக்கோபத்ஸ் எல்லாமே சமுதாயத்தால அப்ரஷனுக்கு உள்ளா உள்ளானவங்க தான். பல வருஷமா மனசுக்குள்ள இருக்க கோவத்தை, மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்திரத்தை உள்ளுக்குள்ள அடக்கி வச்சு இவங்க கொலைகள் பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? பொதுவான ஒரு சைக்கலாஜிக்கலா அப்படி ஒரு பார்வை இருக்கு. ஆனா ஒரு சின்ன குழந்தைங்க, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு கார்ட்டூன் பார்க்க வேண்டிய வயசுல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை கொலை பண்ணிருக்கு அப்படிங்கும்போது அது நம்மளால ஏத்துக்கவே முடியல. இது இந்தியாவில நடந்திருக்கு, இது எங்கேயோ நடக்கல, நார்த் இந்தியால பீகார்ல நடந்திருக்கு. இது மாதிரி உலகம் உலக இன்டர்நேஷனல் லெவல்லையும் இந்த மாதிரி சைல்டு சீரியல் கில்லர்ஸ் இருக்காங்க. ஸோ இது ஒரு புது விஷயமாவும் ரொம்பவே அச்சுறுத்தக்கூடிய ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாவும் இருந்ததால பேரண்ட்ஸுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும் அண்ட் குழந்தைகளுக்கும் ஒரு பயம் இருக்கணும், இதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி எண்ணங்களே நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த வீடியோ. இன்னொரு புதிய சிந்தனை தூண்டும் காணொலியை சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி.